இயக்குனர் மிஸ்டர் கோகுல் இயக்கத்தில் ஆர்ஜே பாலாஜி நடிப்பில் வெளியான திரைப்படம் சிங்கப்பூர் சலூன். இப்படத்தினுடைய சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சிங்கப்பூர் சலூன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் நான் ஒரு சாங் பண்ணியிருக்கிறேன், பால் வீதியில் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஃபஸ்ட் ஹாஃபில் வரக்கூடிய சாங். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பாட்டை எழுதும்போது இருந்த தருணங்களோட அந்த பாட்டு, அதோட மிக்சிங், ரவிஜியோட அந்த குரல் எல்லாமே வந்து ரொம்ப பொருத்தமாக அந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு மேக்கிங்கை பண்ணி கொடுத்துருக்கீங்க. மிகப்பெரிய நன்றி சொல்லணும் கோகுல் சாருக்கு தான். சாரோட நான் பண்ணுற முதல் படம் இது. எனக்கு செந்தில் தான் கால் பண்ணியிருந்தாங்க. சார் வந்துட்டு ஒரு சாங் பண்ணணும், நம்ம நீங்கள் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் எனக்கு சாரோட நான் முதல் பாடல் அந்த படத்தில் நான் பண்ண வேண்டிய ஒரு அழகான ஒரு தருணம் வந்து ஏற்பட்டது. என்னென்னா அந்த டியூன் வந்து கொடுத்துட்டாங்க. டியூன் கொடுத்துட்டு அங்கேயே தான் ஆஃபீஸ்லேயே உட்காந்து, சார் நான் இங்கேயே முடிச்சிடுறேன், ஏன்னா ரொம்ப தூரம் வேறு ஆஃபீஸு, நான் வந்து வீடு வந்து எனக்கும் தூரம், அங்கேருந்து போயிட்டு வந்து பண்ணுறது ஒன்று. இன்னொன்று ரொம்ப அழகான டியூன் அது, ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு அதை உடனே பண்ணணும், ஏன்னா எல்லா பாடல்களுக்குமே அப்படி வந்து நேராது. எனக்கு உடனே பண்ணணும் அந்த பாட்டை அப்படின்ற மாதிரி நான் கேட்டுக்கிட்டேன் சார்கிட்ட. நீங்கள் பொறுமையாகவே பண்ணி கொடுங்க, வீட்டுக்கு போயிட்டே பண்ணி கொடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை சார் நான் இங்கேயே பண்ணுறேன் சார்னு சொன்னதும் இருந்த அந்த உற்சாகத்தோடு சாரும் அங்கே இருந்த ஏடிஸ் எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எழுதிட்டு மேலே ரூம் கொடுத்துட்டாங்க. அங்கே உட்காந்து எழுதிட்டு ஒரு பல்லவி முடிச்சுட்டு பல்லவியிலே வந்துட்டு 2-3 ஆப்ஷனோடு வந்து நான் சார்கிட்ட வந்து கொடுப்பேன். எல்லாருமே வந்து உட்காந்து ஒரு அழகான ஒரு டீம் ஒர்க், எல்லாருமே சேர்ந்து வந்து அதை செலக்ட் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப புதுசாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த இடம். அப்படி தான் பல்லவியும் சரி சரணமும் சரி அங்கேயே நாங்கள் வந்து ஃபைனல் பண்ணிவிட்டு ரெக்கார்டிங் அப்போது என்னால் போக முடியல. அப்போது சார் என்னன்னு சொன்னாங்கன்னா, ஒரு இடம் மட்டும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடமும் வந்து மாற்றி கொடுத்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரவிஜி தான் அந்த பாடல் வந்து பாடியிருக்கிறாங்க. பிழைகள் நேராகுதே, வழிகள் நூறாகுதே, மனத்தாங்கல்கள் நீங்குதே, அந்த சொல் வந்து எனக்கு அதில் போடணும்னு சொல்லி தோணுச்சு. நிறைய என்னோடய பாடல்கள் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதில் புதியதாக இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்கிறத விட ஏற்கனவே தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லை எடுத்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு அதை அறிமுகம் பண்ண வேண்டிய அவசியம் வந்து இருக்குது அப்படின்றத நான் நம்புகிறேன். அதனால் ஒரு புதிய சொல் உருவாக்கமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லை வந்து ஒரு பாடலின் மூலமாக இன்றைய தலைமுறைகளுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த இடத்துல வந்து நான் மனத்தாங்கல் அப்படின்ற அந்த சொல்லை வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார், நீங்கள் தான் அதை வந்து அதை தேர்ந்தெடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
என்னோட ப்ரொடியூசர் ரொம்ப thanks sir. Sir வந்துட்டு நான் சென்னை வந்த புதுசில் ஒரு மேடையில், பல்லாவரத்தில் ஒரு மேடையில் வந்து பேசுறதுக்காக சார்லாம் வந்திருந்தாங்க முதல் முறையாக. நான் ஹாஸ்டலில் இருந்தப்போ ஹாஸ்டல்ல இருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு அந்த இடத்துல ஒரு மீட்டிங்காக வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வேல்ஸில் நான் ஒர்க் பண்ணதும் சரி, சார் இந்த மேடையில் பார்க்குறதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you sir. Balaji sir, முதல்ல எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாங்க்காக வந்து அவங்க மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல, ஒரு சாங்க்காக வந்து பேசியிருந்தாங்க. அது அது அப்போ பண்ண முடியல. ஆனால் இந்த படத்தில் முதல் முறையாக வந்து சாருக்கும் நான் பண்ணியிருக்கிறேன். Thank you. டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே அந்த சக்ஸஸ் மீட் ரொம்ப அழகான ஒரு தருணமாக வந்து அமைஞ்சிருக்கு. அதில் வேலை செஞ்ச எல்லாருமே அவ்வளோ பெரிய உழைப்பை வந்து அதில் வந்து போட்டிருக்கிறாங்க. எல்லாருக்குமே வாழ்த்துகள். தொடர்ந்து நல்ல நல்ல கதைகளை வந்து நம்ம பண்ணணும். இது என்னென்னா ஒரு சிகை அலங்காரம் அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ நான் ஒவ்வொன்றுக்குமே வந்து இந்த இடத்துல ஒரு அடையாளம் இருக்குல்ல, ஒரு உடையாக இருந்தாலும் சரி. இப்போ நான் வரும்போது கூட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துட்டு ப்ரொஃபஸராக சேரீலேயே பார்த்து இருந்துட்டு சின்ன பொண்ணு மாதிரி நீங்கள் சுடிதாரில் வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. ஒரு ஆடை எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பார்வை வந்து வீவை வந்து மாற்றுதோ, இவங்க இப்படி தானே இருப்பாங்கன்ற அந்த அந்த இடம் இருக்குல்ல, அந்த அடையாளம் இருக்குல்ல, அதை வேற ஒன்றா வந்து மாற்றி காட்டுறது ஒன்று. அது இவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடியதாக சிங்கப்பூர் சலூன் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, சார் நிறைய பேசணும், அதில் ஒரு விஷயம் வந்து சாரே வந்து அதை சொல்லுவாங்க, இருந்தாலும் அது எனக்கு இருந்த அந்த சந்தோஷத்தோடு நான் அதை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சிகை அலங்கார கலைஞர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டீமோடு சேர்த்து சிங்கப்பூர் சலூன் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததுக்காக எங்களோட இயக்குனருக்கு பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய நன்றி. அவர்களுடைய விஷயங்களை வந்து நம்ம வெளியில் சொல்லணும். இன்னும் இன்னும் பேசப்படாத கதைகளும் பேசப்படாத சொற்களும் இங்கே வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே சொல்ல வேண்டிய காலச்சூழலில் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலமே வந்து இருக்குது. அது அவசியமாக இருக்குது. அப்படி ஒரு இடத்தை தொட்டு இருக்குது சிங்கப்பூர் சலூன். எல்லாருக்குமே வாழ்த்துகள். எங்கள் டீம் எல்லாருக்குமே வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.